வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில் தோல்வி அடைந்தவர்கள் கூட வெற்றியடைய முடியும் என்ற ஒரு தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். இருபத்தி ஐந்து வயசுல தோல்வி அடைந்தவன் கூட வெற்றியடைய முடியும். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. இருபத்தி ஐந்து வயசு அடிப்படையாக எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு முக்கியமான வயசு. ஆனா சிலருக்கு இது தோல்வியோட ஆரம்பிக்கிற வயசு. நினைச்ச மாதிரி ஏதும் இல்ல. நண்பர்கள் எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ஆனா சின்னதாக தெரியும் ஒரு உண்மை இருக்கு. இந்த வயசுல தோல்வி அடைந்தவன் கூட வெற்றி அடைய முடியும். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. அந்த நிபந்தனை என்னன்னு நீ இனிமேல் கேட்ட போற உண்மைகள் சொல்லும். நீ தோல்வி அடைந்ததோட உன் வாழ்க்கை கெடல, உன் பிளைண்ட் ஸ்பாட்ஸ் தெரிஞ்சிருக்குது. நீ தோல்வி அடையாமல் இருந்திருந்தா இது உனக்கு தெரியவே மாட்டா. நண்பர்கள், காதல், ரிலேட்டிவ்ஸ் யாராவது விலகலாம், விசித்திரமா இருக்கலாம். ஆனா இது ஒரு பிளெஸ்ஸிங். அந்த சாப்டர் க்ளோஸ் ஆனது உன்னை உயரத்துக்கு அவங்க வர முடியாததால தான். இருபத்தி ஐந்து வயசுல வரும் வலி எல்லாத்தையும் தவிர்த்து ஓடுற வலிமை இல்ல, அதை எதிர்கொள்ற வலிமையை தந்துரும். இருபத்தி ஐந்து வயசுல முக்கியமான உண்மை, நீ உன்னை தள்ளி முன்னோக்கி செல்லணும். யாரும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டாங்க. நீயே உன்னை புஷ் பண்ணும்போது தான் லைஃப் உன்னை ரிவார்ட் பண்ணும். இதுதான் அந்த ஒரே நிபந்தனை. இருபத்தி ஐந்து வயசுல தோல்வி அடைந்தவனுக்கு கூட வெற்றி அடைய வழி இருக்கு. ஆனா கன்சிஸ்டன்சி இருந்தா மட்டுமே. முடிவு ஸ்லோ ஆயிரலாம், ஆனா ஸ்டெடியா இருந்தா ஃபினிஷ் லைன் நிச்சயம் உன்னுடையது. உன் நண்பர்கள் செட்டில் ஆயிடுறாங்களா? இது உன் பாதை இல்ல, உன் வேகம் வேற. லைஃப் ஒரு போட்டி இல்ல, ஒரு பயணம். நீ இப்போ சந்திக்கிற தள்ளுபடி ஐந்து வருடத்துல உன் ப்ரௌட் மொமெண்ட்ஸ் ஆக மாறும். இருபத்தி ஐந்து வயசுல தோல்வி அடைந்தாயா? குட். அதுதான் உன் கதையோட ஃபர்ஸ்ட் சாப்டர். அதுதான் உன் ரீபர்த். நீ இன்று முடிவு பண்ண, கன்சிஸ்டண்டா இருப்பேன். Stop comparison, start growing. சும்மா இருக்க மாட்டேன். இருபத்தி ஐந்து வயசுல நீ தோல்வி அடைந்தது உன் லைஃப் முடிஞ்சதில்ல, அதுதான் உண்மையான ஆரம்பம். இந்த உண்மைகளை ஷேர் பண்ணு. உன் மாதிரி போராடுற இன்னொருவருக்கு ஒளி தாங்க.